Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வெத்தலையில் பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸிங்க, சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ஒரு டீ நேரத்துக்கு இல்லாட்டி நல்லா மழை பெய்யும் போது இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியான ஒரு பஜ்ஜி மட்டும் போட்டு கொடுத்து பாருங்கள். உங்களை பாராட்டாத ஆளே இருக்க மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தின்னு கூட சொல்லலாங்க. வெத்தலையுடைய காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்படியே அந்த காம்பை மட்டும் கூட கிள்ளி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும் போது கொஞ்சம் ஈவனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பஜ்ஜி எல்லாம் ஒன்று போல் தெரியுங்க. அதனால் எல்லா வெத்தலையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெத்தலை எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம வெத்தலையை மட்டும் சாப்பிட்டோம்னா ஒரு சிலருக்கு சேராது. குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுக்கவே மாட்டோம். கஷாயம் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாலும் ரொம்ப தொந்தரவு பண்ணணும். அதுவே இந்த மாதிரி பஜ்ஜி மாதிரிலாம் போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க. இந்த ஷேப் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஓமம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம். இதை வந்து கையிலே நல்லா தேய்ச்சி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ ஓமத்தையும் நல்லா தேய்ச்சி கையிலே கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு வேளை உங்களுக்கு இந்த மாதிரி பஜ்ஜி மாவு ரெடி பண்ண தெரியலனாக்கா நீங்கள் ரெடிமேட் பஜ்ஜி மாவுலேயும் இந்த இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாங்க. மாவு மட்டும் நல்லா இட்லி மாவு பதத்துக்கு தண்ணி விட்டு கரைச்சிட்டு வெத்தலையை அதில் வந்து நல்லா டிப் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம் பாருங்கள் வெத்தலை. அதை இந்த மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் பாருங்கள், அதுதாங்க கரெக்டான பதத்துக்கு போட்டோம்னா பஜ்ஜிஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக ஆப்ப சோடா கூட சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. மிதமான தீயில வச்சு ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா போட்ட உடனே கரிஞ்சிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்குங்க. அதனால் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிதமான தீயிலே நல்லா வேக வச்சு எடுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அந்த வெத்தலையெல்லாம் நல்லா பொரிஞ்சு அந்த வெந்து இருக்கிறதுனால சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு சுத்தமாக வெத்தலையில தான் ரெடி பண்ணியிருக்கணுமான்றதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெத்தலை பஜ்ஜி. இப்போ இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் போட்டு எடுத்துக்கலாங்க. குட்டீஸ்க்கெலாம் வந்து கடையிலேருந்து நம்ம வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலேருந்தே கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொடுத்தா மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி வெத்தலையெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா மாதிரி இருக்கும் சாப்பாட்டில். நம்ம தனியாக அதில் வேறு எதனா ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னாக்கா கண்டிப்பாக வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, விரும்பி நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோதாங்க, பஜ்ஜியெல்லாம் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெத்தலையை செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வெத்தலை பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. டீ நேரத்துக்கு இந்த மாதிரி நல்லா சுட சுட நம்ம பஜ்ஜி போட்டு கொடுத்தோம்னாக்கா கண்டிப்பாக உங்களை பாராட்டாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெத்தலை பஜ்ஜி. ஒரு முறையாவது நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.